எல்லாருக்கும் வணக்கம். நான் திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணை செயலாளர் திவ்யா சத்யராஜ். ஆனால் நான் இன்னைக்கு அரசியல்வாதியாக பேச வரல. ஒரு நியூட்ரிஷனிஸ்டாக, ஒரு ஊட்டச்சத்து நிபுணராக சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணுச்சு. கரூர் கூட்டம் மாதிரி ஒரு கூட்டத்தில் நீங்கள் ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கும்போது உங்கள் சுகர் லெவல்ஸ் ட்ராப் ஆகலாம், நீங்கள் டீஹைட்ரேட் ஆகலாம், ஃபெயிண்ட் ஆகலாம். சுகர் லெவல்ஸ் ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சாக்லேட்டோ ஸ்வீட்டோ கையில் எடுத்துக்கலாம். டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பாட்டில் ஸ்ட்ராப் வச்ச வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கிறதுனால ஷோல்டரில் போடுற மாதிரி வாட்டர் பாட்டில்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வாட்டர் பாட்டிலில் நீங்கள் எலக்ட்ரால் சாஷே வருது, அது ஒரு 25 ருபீஸ், அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம், ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆர் நீங்கள் சால்ட் அண்ட் லெமன் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். விஜய் சாரோட பாடி கார்ட்ஸ்க்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். ஒரு பழைய வீடியோவில் உங்கள் பாடி கார்ட்ஸ் ஒரு தொண்டரை வேனுக்கு மேலேருந்து தூக்கி வீசுறதை பார்த்தேன். அந்த பையனுக்கு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆயிருந்தாலோ, ஹெட் இன்ஜுரி ஆயிருந்தாலோ, அவன் கோமாக்கு போயிருந்தாலோ அவனுக்கு லைஃபே போயிருக்கும். உங்கள் தொண்டர்களை பார்த்து பயப்படாதீங்க, தொண்டர்களை வீசாதீங்க. தொண்டர்களை பார்த்து பயப்படுறவர் உண்மையான தலைவர் கிடையாது. தொண்டர்களுக்கு பாதுகாப்பு தர்றவர் தான் உண்மையான தலைவர். மக்களை ஆளணும்னு நினைக்கிறவர் உண்மையான தலைவர் கிடையாது. மக்களுக்காக பல வருஷமாக வாழ்கிறவர் தான் உண்மையான தலைவர். நன்றி, வணக்கம்.
கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரை கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேருக்கும் மேல் உயிரிழந்தார்கள். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாக அரசியல் தலைவர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் என பலரும் கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் தமிழ் சினிமாவின் பிரபல நடிகரான சத்யராஜ் அவர்களின் மகளான திவ்யா சத்யராஜ் கரூர் துயர சம்பவம் குறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், மாநாட்டில் விஜயின் பாடிகார்டுகள் தொண்டர் ஒருவரை ரேம்ப் வாக்கில் இருந்து தூக்கி வீசப்பட்டதை நான் பார்த்தேன். அவருக்கு ஏதேனும் அடிபட்டு பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையே போயிருக்கும். தவெக தலைவர் விஜய், உங்கள் தொண்டர்களை பார்த்து பயப்படாதீர்கள். தொண்டர்களை பார்த்து பயப்படுபவர்கள் உண்மையான தலைவர்கள் இல்லை. நம் தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர் தான் உண்மையான தலைவர். அதேபோல் மக்களை ஆள வேண்டும் என நினைப்பவர் தலைவர் இல்லை. மக்களுக்காக பல வருடங்களாக வாழ்பவர் தான் உண்மையான தலைவர் என திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில செயலாளர் திவ்யா சத்யராஜ் பேசியுள்ளார். மேலும் இந்த தகவல் மக்களுக்கு அறிவுரை கூறுவது போல் தவெக தலைவர் விஜயை தாக்குவதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.